அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் வந்து தொடர்ச்சியாக ஒன்றை விட்டு ஒரு நாள் ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இந்த கேள்வி TIT education YouTube சேனலில் போடுவேன். இந்த கேள்விக்கு நூறு லைக் வந்தால் அடுத்ததாக வந்து இன்னொரு காணொலி பதிவிடுவோம். சரிதானே? அப்போ இந்த கேள்வியை நாங்கள் பார்ப்போம். இந்த கேள்வியை பார்த்துக்கொண்டோம். அதுக்கு முதல் காணொலியில் சொல்லியிருந்தான் ஆயிரம் வியூவர்ஸ் வந்தால், அந்த பார்க்குற வியூவர்ஸ் வந்தால் வந்து நான் அடுத்த காணொலி போடுறேன்னு சொன்னான். ஆயிரம் வியூவர்ஸ் வந்தபடியால் இந்த காணொலி போட்டிருக்கு. இப்போ அடுத்த காணொலிக்கு நூறு லைக் வந்தால் அதுக்கு அடுத்த காணொலி பதிவிடுவோம். சரிதானே? கேள்வியை பாருங்க. ஒரு பணப்பையில் எட்டு நாணயத்தாள்கள் உள்ளன. அவற்றின் பெருமானங்கள் ரூபா இருபது, ரூபா ஐம்பது, ரூபா நூறு ஆகும். ரூபா ஐம்பது ரூபா நாணயத்தாள்களின் எண்ணிக்கையும் ரூபா நூறு நூறு ரூபா நாணயத்தாள்களின் எண்ணிக்கையும் சமன். பணப்பையில் இருக்கத்தக்க கூடுதலான பணம் என்ன எவ்வளவு பணம்? கூடுதலான பணம். அதே போல ஐம்பது ரூபாயும் நூறு ரூபாயும் சமனா இருக்காம். இப்ப ஐம்பது ரூபாய் பணமையும் நூறு ரூபாய் பணத்தையும் நாங்க நாலு நாலுன்னு எடுத்தோம்னா நாலு நாலும் எட்டு. இங்க இருபது ரூபாய் பணமும் இருக்கிறபடியால நாங்க நாலு நாலுன்னு எடுக்கலாம். என்ன எடுத்தா நாலு நாலு எட்டு வந்துடும். அப்ப நாங்க அதுக்கு அடுத்த வருமானம் இங்க மூன்று இங்க மூன்று எடுப்போம்னா சமனா இருக்க வேணும். அப்ப இங்க மூன்று எடுத்தோம்னா ஐம்பது மூன்றாவது பிரிக்கினா எவ்வளவு? நூற்றி ஐம்பது. நூறை மூன்றாவது பிரிக்கினா எவ்வளவு? முந்நூறு. முந்நூறு நூற்றி ஐம்பது எவ்வளவு? நானூற்றி நானூற்றி ஐம்பது. அதே போல இங்க பாருங்க, மொத்தம் எட்டு இருக்கணும்னு சொன்னால் அப்ப மூன்று மூன்று எவ்வளவு? ஆறு. அப்ப மிகுதி ரெண்டு இருக்கும். அந்த ரெண்டு இருபது ரூபான்னு எடுத்தோம்னால் இருபது இருபது நாற்பது. நானூற்றி ஐம்பது நாற்பது எவ்வளவு? நானூற்றி தொண்ணூறு. ஆகவே என்ன விடை? நானூற்றி தொண்ணூறு. இப்படி இந்த மாதிரி கேள்வி இருக்கு, நாங்கள் இப்படி எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக பிள்ளைகள் இன்னொரு காணொலி சந்திக்கின்றேன். ஓகே பிள்ளைகள், பாய்.